Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு லிக்விட் ரெடி பண்ணி கேஸ் ஸ்டவ், ஃப்ரிட்ஜெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணான்னு பார்க்கலாம். இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது கேஸ் ஸ்டவ்வில் உள்ள எண்ணெய் பிசுக்கு, பேட் ஸ்மெல்லாம் ஈஸியாக போயிடும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் உள்ள பேட் ஸ்மெல் கூட ஈஸியாக போயிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் பாதி லெமன் புழிஞ்சிக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு துணியை நனைச்சிட்டு புழிஞ்சிக்கோங்க. ஃப்ரிட்ஜை இதை வச்சு தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் எதுவும் இருக்காது. நம்ம லிக்விட் எதுவும் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இதை வச்சு ஃப்ரிட்ஜு உள்ளே மட்டும் இல்லை, வெளியே கூட நீங்கள் துணி வச்சு தொடச்சிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாக போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் இதை வச்சு இப்போது நம்ம நான்வெஜ் எல்லாம் சமைச்சா கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும். இதை வச்சு நீங்கள் கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் எல்லாம் இருக்காது, நான்வெஜ் ஸ்மெல் இருக்காது.
கேஸ் ஸ்டவ்வில் உள்ள எண்ணெய் பிசுக்கு வர ஈஸியாக போய் பளிச்சுன்னு ஆயிரும். இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கேஸ் ஸ்டவ், ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ண அப்புறம் அந்த தண்ணி மீதி இருந்துன்னா அதை பாத்திரம் கழுவக்கூடிய சிங்கில் அந்த மடையில் ஊற்றி விட்டுருங்க. அதே மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய வாஷ் பேஷின் மடையிலையும் ஊற்றி விட்டுருங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.